அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்திற்குரிய மூமினீன்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரெண்டு பெரிய அருட்கொடை, அந்த அருட்கொடையோட விஷயத்தில் என்னுடைய உம்மத்துகள் ரொம்ப பொடுபோக்கா இருக்கிறாங்க, ஒரு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க என்பதாக சொல்றாங்க. அது என்ன ரெண்டு அருட்கொடை? ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அஸ்ஸிஹத்து வல் ஃபராக். முதலாவது ஆரோக்கியம், ரெண்டாவது ஓய்வு. இந்த இரண்டிலும் என் உம்மத்து சரியான முறையில கவனம் செலுத்துறதில்லை என்பதாக சொல்றாங்க. பெருமக்களே, ஆரோக்கியம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பெரிய ஒரு பாக்கியம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு ஈமானுடைய அந்த பாக்கியத்திற்கு பின்னால் இரண்டாவது பெரிய பாக்கியம் எது அப்படின்னு சொன்னா உடல் ஆரோக்கியம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அடிக்கடி தொழுகைக்கு பின்னால், தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி கேட்கிறோம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் எனக்கு ஹசனாவை தா, அழகியதை தா என்று கேட்கிறோமே. முஃபஸ்ஸிர்கள் அந்த ஆயத்திற்கு நிறைய விளக்கங்கள் சொல்றாங்க. அதிலே ஒன்று, இந்த உலகத்துல உடல் ஆரோக்கியத்தை தா ரப்பே என்று அந்த ஹசனா என்ற வார்த்தைக்கு விளக்கம் சொல்றாங்க. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்கள்ல நீங்க அல்லாஹ்விடத்துல உடல் ஆரோக்கியத்தை கேட்டுக்கிட்டே இருங்க என்பதாக சொன்னாங்க. பெருமக்களே, அதனால அந்த உடல் ஆரோக்கியம் நம்ம கிட்ட இருக்கும்போது தொழுகிறது, வணங்குறது, ஏழை எளிய மக்களை அரவணைக்கிறது, அத்தாமா பாத்துக்கிறது, சொந்த பந்தங்களை பாத்துக்கிறது, எந்த அளவிற்கு நம்மால் அந்த ஆரோக்கியத்தை நல்ல வழிகளில் செலவு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு செலவு செய்யணும். ரெண்டாவது ஸல்லல்லாஹு சொன்னாங்க, வல் ஃபராக், ஓய்வு. அந்த ஓய்வு கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல வாய்ப்பு இருந்தால் தொழுகிறது, நல்ல பல காரியங்களை செய்யறது. இல்லையா ரெஸ்ட் தூங்குறதுக்காக கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதை ஓய்வை சரியான முறையில பயன்படுத்திக் கொள்வது. இன்றைக்கு மருத்துவ உலகம் நமக்கு சொல்லுகிற உயர்வான வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னா, நேரம் கிடைச்சா தூங்கிருங்க, நேரம் கிடைக்கும் ரெஸ்ட் எடுங்க, ஏன்னா தூக்கம் இல்லாதனால உங்களுக்கு இவ்வளவு நோய் என்பதாக சொல்றாங்க. அதுவும் இல்லாம நிறைய பேர் இன்றைக்கு இரவு நேரங்கள் அதிகமாக போன் பார்த்து போன் பார்த்து உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள் பெருமக்களே. அதனால ஓய்வு கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல வாய்ப்பு இருந்தால் நல்ல காரியங்களை செய்யறது, இல்லையா தூங்குறது, அதுவும் ஒரு இபாதத்தாக கணிக்கப்படும் என்பதில் ஐயமில்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த இரண்டு விஷயங்களும் கவனம் செலுத்தி அதை பரிபூர்ணமான முறையிலே காப்பதற்கு அல்லாஹ் நாம் அத்தனை பேர்களுக்கு கிருபை செய்வானாக.